ஆம்பளையால் ஒரு இடத்துல கூடுனாலும் அங்க எந்த கரைச்சலும் வராது. ஆம்பளை பிள்ளை போட்டாட்ட உட்காந்து நாடகம் பார்ப்பீங்க. என்ன கொஞ்சம் அந்த ஊட்டச்சத்து உள்ள போச்சுனாக்கா, இந்த சோமவானம் சுறாவானம் உள்ள போச்சுன்னா சரக்கு தான், வேற என்ன.
அப்படின்னா
வண்டி கொஞ்சம் ஆறு வாரமா வர கூட ரெண்டு அம்சம் கொடுத்தோம்னா சட்டம் இல்லாம மட்டை ஆயிக்கணும், பிரச்சனை கிடையாது. ஆனா என்னை பத்தி ஆத்தா உங்களை கண்டாத்தான் என் கொலையெல்லாம் ஆடும்.
ஏன்
ரெண்டு பொம்பளையால் ஒன்னா உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த குடும்பம் அதோட குளிர்ச்சி.
என்னப்பா அப்படி சொல்றீங்க?
ஊத்தி மூடிட வேண்டியதான். ஆத்தா மாற யாரும் தப்பா நினைக்காதீங்க. என் தாயும் பெண்ணே, நாளைக்கே நான் கல்யாணம் பண்ணிக்க போறது ஒரு பொண்ணு தான்.
கல்யாணம் ஆகலையா?
என்ன இந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லம்மா.
ஆமா, சாதகம் அப்படி சாதகம்
வயசு வயசு
அதை கேட்கப்படாது. ஆமா, அதை பேசக்கூடாது, மேல பேசக்கூடாது, விட்டுரு. வயசு கிட்ட என்ன பண்ண போறப்ப ஒரு மைல் வேணா நானே பாத்துக்கிறேன், வேலையை பாரு.
இல்ல பொண்ணு பார்க்கலாம்னு.
ஆக ஏன் உங்களை மட்டும் அப்படி சொன்னேன் அப்படின்னா, நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
ஏன் என்ன அப்படி சம்பவம்?
என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல நடந்த சம்பவம்.
என்ன
ஒரு புருஷன் முண்டாட்டி தங்கமான பையன், குணத்துல அவனை மாதிரி குணம் இந்த உலகத்துல எவனையும் பார்க்க முடியாது. வசதி வாய்ப்பு, உம் காரு பங்களா தோட்டம் தர வீடு வாசம் எக்கச்சக்கம் இருந்து என்ன புண்ணிய, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு குழந்தை பாக்கியம் வேணாமா?
வேணும்ல.
பத்து வருஷம் கல்யாணம் பண்ணி என்ன பாவம் பண்ணானோ தெரியல. அவனும் கும்பிடாத சாமியில போகாத டாக்டர்ல பார்க்காத வைத்தியம் இல்ல, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை.
என்ன பாக்குறீங்க?
ஆமாடா மனே, ஆனா ஒரு செவுரு தான், ஒரு அரக்கல் செவுரு தான் ஊட.
உங்களுடைய பக்கத்துல பாருப்பா, நீங்க பக்கத்துல இருந்தமா குழந்தை இல்லாம இருந்துச்சு.
அப்படின்னு இந்த நக்கல் பேச்சுதான்.
என்னக்கா அப்படி கோவப்படுறீங்க?
ஏண்டா நான் பக்கத்துல இருந்தவன் புள்ள என்ன பண்ணா இதே வேலை மாதிரி புரியலையாடா?
இல்ல
ஏய் எவன்டா சொன்னது?
இப்படித்தானே எல்லாம்
அப்புறம் செஞ்சு அது நல்ல பழக்கம். சிங்க குட்டி பிறந்துட்டேன்.
குழந்தை பிறக்கல. நீங்க தானே சிங்கக்குட்டி பிறந்துச்சுன்னா நான் நகர்ல.
ஏண்டா அவனை நான் கோயிலுக்கு கூட்டு போனோம்னா சர்க்கஸ் கம்பெனி கூட்டு போனான்.
நீங்க தானே
சிங்க குட்டினா ஆம்பளை பிள்ளை லட்டு எனக்கா பிறந்துட்டேன்.
குழந்தையா இருந்தானா
ஐயோ அப்பா, ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வர்ணிச்சு சொல்ல விடுறாங்க இல்ல.
மஞ்சளா இருந்தானா? சரி,
ஆம்பளை பிள்ளை பிறந்தது ஊரே திருவிழா கோலம்.
எப்படி
அங்கிட்டு ஒரு பக்கம் ஜீட்டாட்டம்.
ஆமா. ஆ,
ஆம்பளையார் பூரா இப்படி கொண்டாடுறேன்.
சரி.
ரெண்டு ரெண்டு பொம்பளையார் இந்த பிறந்த பிள்ளைய பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போகும்.
ஆ
போன மூடி பிள்ளைய பார்த்துட்டு இப்படி சக்கரை தண்ணி தொட்டு வச்சுட்டு ஒரு பத்து ரூபாய் கையில எடுத்துட்டு வரணும்ல.
ஆ எப்படி?
இவங்க அங்க போய் பிள்ளைய வர்ணிச்சிருக்க, ஆத்தே வம்சம் தலைச்சிருச்சா, ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான்டா, சொத்த ஆள ஒருத்தன் பிறந்துட்டான்டா, பத்து வருஷம் கழிச்சு பிறந்த பய அப்படியே வச்சிருக்கான்னு சொல்லு.
ஆ ஐயா.
இப்ப அண்ணனும் தம்பி அடிச்சுக்கிட்டு ஜெயில இருக்காங்க. இந்த பிறந்த பிள்ளையை பார்க்க நாதி இல்லை. இந்த அடையாளம் உங்களை யாரும் கேட்டாங்களா? பிறந்த உள்ள மைதா மாவு பொம்மை கணக்கா கிடக்கும்.
ஆமா,
ஒரு வயசு ரெண்டு வயசு ஆனாத்தான் மூக்கு முதல்ல யாருமா இருக்கு நமக்கே தெரியும். பிறந்தவனே சித்தப்பமா இருக்குன்னு அவனுக்கு சந்தேகம் வருமா வராதா?
கண்டிப்பா வரோம்.
அந்த மாதிரி குழப்பத்தை இந்த கூட்டு கொண்டாய்க்கு கொண்டாந்து நடத்திடாம இருக்கிறவங்க உங்களை கும்பிட்டு தாய்மார்களுக்கு ரொம்ப உங்க
தடுப்போம்.
உங்க நல்லா.